Peacemakers of Christo.
இன்றைய நாளிலே இந்த வேளையிலே நீ முடக்கப்பட்டு இருக்கிறாயா? கட்டப்பட்டு இருக்கிறாயா? அமிழ்க்கப்பட்டு இருக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல, இயேசு படகேறி மறுகரைக்கு சென்று தம் சொந்த நகரை அடைந்தார். அப்பொழுது சிலர் முடக்குவாதமுற்ற ஒருவரை கட்டிலில் கிடத்தி அவரிடம் கொண்டு வந்தனர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, துணிவோடு இரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, நீ எழுந்து உன்னுடைய கட்டிலை தூக்கி கொண்டு வீட்டுக்கு போ என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே சிலுவையிலே அப்பா உன்னை ராஜாக்களும் மந்திரிகளும் ஆண்டவரே சதுசேயர்களும் பரிசேயர்களும் ஆண்டவரே சேவகர்களும் உன்னை அந்த சிலுவையிலே ஆணியினாலே கட்டி வைத்தார்கள் ஐயா, அடித்து வைத்தார்கள் ஐயா, அமுக்கி வைத்தார்கள் ஐயா. ஏசப்பா, உன் உயிர் போகும் வரைக்கும் அவர்கள் உன்னை விடவே இல்லை ஆண்டவரே. அப்பா, நீர் முழுவதுமாக அவமானப்பட்டு மரணப்படும் வரைக்கும் அவர்கள் உன்னை விடவே இல்லை ஆண்டவரே. அப்பா, அவ்வளவு பெரிய கடின இருதயம் உடைய மனிதர்களாக அவர்கள் அன்று இருந்தார்கள் சுவாமி. அதே போல ஆண்டவரே, இந்த முடக்குவாத முற்றவரை ஆண்டவரே எல்லாரும் தூக்கிட்டு வராங்க சுவாமி. அவன் முடக்குவாத முற்றவனாய் இருந்தான் ஐயா, கட்டப்பட்டவனாக, அமிழ்க்கப்பட்டவனாக, படுக்க வைக்கப்பட்டவனாக கடந்தான் சுவாமி. ஆமாண்டவரே, தேவனே, அவன் அவமானத்துல இருந்தான் ஐயா. ஆண்டவரே, பீயும் மூத்திரமும் அவன் அங்கேயே இருந்துட்டு அதே வாசனையில கடந்தான் ஆண்டவரே. அதே போல இன்னைக்கு சுவாமி என் வாழ்க்கையும் இப்படி மாறிடுச்சு ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நான் கட்டப்பட்டவனாக, அடிக்கப்பட்டவனாக, அவமானப்படுத்தப்பட்டவனாக இயேசுவே, நான் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் விடுதலையே இல்லாதவனாக கடக்கிறேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என்னுடைய உடல் எல்லாம் என்னை கட்டி வச்சிருச்சு ஆண்டவரே. என்னுடைய பிசிக்கல் பாடியும் மென்டலும் மென்டல் டார்ச்சரும் ஆண்டவரே என்னை கட்டி வைத்திருக்கிறது சுவாமி. சாத்தானானவன் என்னை கட்டி வச்சிருக்கிற ஆண்டவரே, கடன் என்னை கட்டி வைத்திருக்கிறது ஆண்டவரே, தோல்வி என்னை கட்டி வைத்திருக்கிறது ஆண்டவரே, நஷ்டம் என்னை கட்டி வைத்திருக்கிறது ஆண்டவரே, கெட்ட பெயர் என்னை கட்டி வைத்திருக்கிறது ஐயா. டிப்ரெஷன் என்னை கட்டி வைத்திருக்கிறது ஐயா. வேலை இல்லாதது என்னை கட்டி வைத்திருக்கிறது ஐயா. ஆண்டவரே, என் கர்ப்பப்பை கட்டப்பட்டிருக்கிறது ஐயா. என் திருமண வாழ்க்கை கட்டப்பட்டிருக்கிறது ஐயா. என் பெற்றோர்கள் கட்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் ஐயா. என் மனைவி கட்டப்பட்டிருக்கிறாள் ஐயா. என் கணவன் கட்டப்பட்டிருக்கிறான். என் மகன் மகள், என் அண்ணன் தம்பிகள் கட்டப்பட்டிருக்கிறார்கள் சுவாமி. ஆமாண்டவரே, ஏசப்பா, இவர்கள் எழ முடியாமல் கிடக்கிறார்கள் ஆண்டவரே. எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் திரும்பியும் தோல்விகள், திரும்பியும் தோல்விகள், திரும்பியும் தோல்விகள். எத்தனை மருந்துகள் சாப்பிட்டாலும் நோய் மட்டும் போவதே இல்லை ஐயா. வலி மட்டும் போவதே இல்லை ஐயா. நரம்பு தளர்ச்சிகள் போவதே இல்லை ஐயா. எத்தனை டாக்டரை பார்த்தாலும் வேஸ்ட் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, நீங்க வாங்க ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, என்ன ஆண்டவரே தூக்கிட்டு வர யாரும் இல்ல ஆண்டவரே. அன்னைக்காவது ஊர் மக்கள் அனைவரும் அந்த முடக்குவாதம் முற்றவனை தூக்கிட்டு வந்தாங்க ஐயா. இன்னைக்கு அனாதை போல கிடக்கிறேன் ஆண்டவரே. என்னை தூக்கிவிட யாரும் இல்லை ஐயா. என் கடனிலிருந்து தூக்க, எனக்கு திருமண வாழ்க்கை அமைத்து கொடுக்க, என் மனைவியை அழைத்து வர, என் கணவனை அழைத்து வர, அவர்களோடு பேச, என் பெண் வீட்டாரோடு பேச ஆண்டவரே, கணவன் வீட்டாரோடு பேச யாரும் இல்லை ஆண்டவரே. எனக்கு துணை நிற்பார் யாரும் இல்லை ஐயா. ஆண்டவராகிய கர்த்தாவே, யா வாழ்க்கை எதிர்த்து என்னாலவே போராட முடியல சுவாமி. ஏசப்பா, அந்த முடக்குவாதம் படைத்தவன் அப்படியே வண்ணாந்து ஆண்டவரே வானத்தையே பார்த்து, நீ ஏன்பா என்ன படைச்ச, என்ன ஏன்பா படைச்சன்னு அந்த கட்டிலேயே கடந்த ஆண்டவரே. அப்பா, அவனை கண்டு பரிதாபப்பட்டவர்கள் ஏராளம் ஐயா. ஆனால் ஆண்டவரே, என் வாழ்க்கையை பார்த்து பரிதாபப்படுகிறவர்கள் யாருமே இல்லையே சுவாமி. ஏசப்பா, எனக்கு உதவுவார் யாரும் இல்லை, என்னை அரவணைப்பார் யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை, என்னை ஏற்றுக்கொள்வார் யாரும் இல்லை, என்னை வழி நடத்துவோர் யாரும் இல்லை, என்னை படிக்க வைப்பதற்கு யாரும் இல்லை, எனக்கு காசு கொடுக்க யாரும் இல்லை, என் கடனை தீர்ப்பார் யாரும் இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக கூட ஆள் இல்ல ஆண்டவரே. அப்பா, ஒருவேளை சாப்பாடு போடுறதுக்கு கூட ஆள் இல்ல அப்பா. தெய்வமே, நான் தோற்று போயிட்டேன் ஐயா. தெய்வமே, நான் செத்து போலான்னு தோணுது ஆண்டவரே. நான் என்னால போராட முடியலையப்பா. இந்த உலகம் பொல்லாதான உலகமாக, ஏமாற்றும் உலகமாக, என்னை சீர்குலைக்கும் உலகமாக, என்னை பயன்படுத்தும் உலகமாக இருக்கிறதே சுவாமி. நான் யாரிடம் செல்வேன் ஐயா? ஏசப்பா, நான் யார்ட்ட ஆண்டவரே போவேன்? ஆண்டவரே, யார்ட்டப்பா சொல்லி புலம்புவேன் சுவாமி?
சொல்லுங்க ஆண்டவரே, நீங்க சொல்லுங்கப்பா. எனக்கு நண்பர்கள் இல்லை ஆண்டவரே, என்னுடைய அம்மா அப்பாட்ட சொன்னா அவங்க வருத்தப்படுவாங்களேன்னு ஆண்டவரே என்னுடைய வலிகளை எல்லாம் நானே தாங்கிட்டு இருக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, எத்தனையோ பேரப்பா தன்னுடைய வலிகளை தானே தாங்கி கொண்டு வெளியிலே சொல்லாமல் கண்ணீரோடும் கவலையோடும் மன பாரத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, நான் முடக்கப்பட்டிருக்கிறேன் சுவாமி, கட்டப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த கட்டிலிருந்து எனக்கு விடுதலையே இல்லையா ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு வெற்றியே இல்லையா அப்பா, எனக்கு மறுவாழ்வே இல்லையா ஆண்டவரே. நான் சிரிச்சே பல மாசங்க ஆச்சு ஆண்டவரே. நான் நல்லா சாப்பிட்டு நான் நல்லா தூங்கி கூட பல மாதங்கள் ஆகுது ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, அன்றைய நாளிலே அந்த முடக்குவாதனை ஆண்டவரே அவனை குணப்படுத்த நீர் இருந்தீர் ஐயா. இன்னைக்கு அப்பா நீங்க வருவீங்களா ஆண்டவரே? ஏசப்பா, இல்லை, நான் இந்த படுக்கையிலேயே இந்த கஷ்டத்திலேயே செத்து போவேனா அப்பா? என்னை தூக்கி எல்லாரும் புதைச்சிடுவாங்களா ஆண்டவரே? நீர் ஆண்டவரே கண்டு கொண்டுதானே இருக்கிறீர். ஏசப்பா, நான் தோல்வியை நோக்கியே செல்கிறேன் ஐயா. ஏசப்பா, என்னால போராட முடியலையா அப்பா. ஆண்டவரே நீர் வாங்க ஆண்டவரே. ஐயோ எனக்கு பயமாக இருக்கிறதே ஆண்டவரே, நீங்க வாங்கப்பா. உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. இதோ கண்ணீரோடும் மனபாரத்தோடும் கட்டப்பட்ட உன் பிள்ளைகள் கடனிலும் நஷ்டத்திலும் வாழ்க்கை தோல்வியிலும் வாழ்க்கை பிரச்சனையிலும் வாழ்க்கை சண்டைகளிலும் வேலை இல்லாததிலும் கர்ப்பப்பையே நிரப்பப்படலையே என்றும் திருமணம் ஆகலையே என்றும் ஆன திருமணம் பிளவுபட்டு கிடக்குதே, வாழ்க்கை சீர்குலைந்து போய் கிடக்குதே என்றும் கண்ணீரோடு இருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. விடுதலை யாரிடமிருந்து வரும்? என்ன படைத்தவரிடமிருந்து தானே, எனக்கு அதிபதியிடமிருந்து தானே விடுதலை வரும் சுவாமி. நீர் தானே அப்பா அந்த விடுதலை, நீ தானே அப்பா எனக்கு பேசணும் ஆண்டவரே. உன் பிள்ளைகளை நீ தானே அப்பா ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. எல்லா கட்டுகளை உடைக்கணும் அல்லவா இயேசுவே. அந்த மகனை அந்த மகளை எழுப்பி விடணும் அல்லவா ஆண்டவரே. நீர் தானே அப்பா உன் வார்த்தையை சொல்லணும். நீங்க சொல்லுங்கப்பா, மகனே எழுந்திரு, மகளே எழுந்திரு, உன்னுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன், நீ எழுந்து போ என்று சொல்லுங்க ஆண்டவரே. உன் மகளுக்கு மறுவாழ்வை கொடுங்க, உன் மகன்களுக்கு மறுவாழ்வை கொடுங்க ஆண்டவரே. இந்த குடும்பம் சமாதானத்தை காணட்டும், சந்தோஷத்தை காணட்டும், ஜீவனை பெறட்டும், வாழ்வை பெறட்டும். வல்லமையால் நிரப்புங்க, ஆசீர்வாதங்களால நிரப்புங்க, அபிஷேகிங்க ஆண்டவரே. இவர்கள் வாழ்க்கையை செழுமையாக மாற்றுவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். இது அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும், அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம் உங்கள் பேரால் உங்கள் குடும்பத்து பேரால் நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.